கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்டுள்ள அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படியான வாழ்த்துதலோடு தேவனுடைய விலையேறப்பெற்ற கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தேவன் தாமே நம் ஜீவிய நாளிலே ஒரு நாளை கூட்டி தந்து இன்றைய நாளிலும் கரைந்து போகிற நத்தை என்ற தலைப்பிலே வேத பொக்கிஷத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் எனக்கு பாராட்டின தயவுக்காக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தேவாதி தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைய நாளிலும் நத்தையை குறித்து ஏன் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்பமான ஜீவ ஜந்து. ஸோ அதுகிட்டருந்து என்ன பண்ணுறாருன்னா தேவன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை சொல்லித்தர போகிறான்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த மிருக ஜீவன்கள், சமுத்திரத்தின் மச்சங்கள் இவைகளெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோபு சொல்கிறாரு. யோபு 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும், ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும் அப்படிங்கிறாரு. பூமியை விசாரித்து கேள், அது உனக்கு உபதேசிக்கும், சமுத்திரத்தின் மச்சங்களை கேள், அவைகள் உனக்கு விவரிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மிருகங்களை எல்லாம் கேட்டால் அந்த மிருகத்திலிருந்து என்ன பண்ணுவாராம் தேவன், அதன் மூலமாக நமக்கு ஒரு போதனையை வச்சிருக்கிறாரு, அது உனக்கு போதிக்கும் அப்படிங்கிறார். அப்போ பூமியை விசாரித்து கேள்னா, பூமினா பூமியில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன உயிரினங்கள் முதற்கொண்டு பெரிய பெரிய உயிரினங்கள்லாம் தேவன் இந்த பூமியில தான் வச்சிருக்கிறாரு. அதில் தான் மனுஷராகிய நம்மளையும் வச்சிருக்கிறாரு. அப்போ நமக்கு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூமியில் உள்ள சின்ன சின்ன ஜந்துக்கள் மூலமாக தேவன் ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கும்படியாக தான் என்ன பண்ணிருக்காருன்னா அதை நமக்கு வச்சிருக்கிறாருங்க பார்க்குறோம். சங்கீதக்காரர் வந்து இதை குறித்து தேவனுடைய ஞானம் அவருடைய வல்லமையெல்லாம் குறித்து பார்க்கும்போது ஒரு நாள் மாடியில் நின்று பார்க்கும்போது மேலே பார்க்குறாரு, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதுங்கிறாரு, ஆகாய விரிவுகள் அவருடைய ஞானத்தை வெளிப்படுத்துதுங்கிறார். அப்போது தாவீது எதை பார்த்தாலும் என்ன பண்ணுறாருன்னா அது தேவன் சிருஷ்டிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவன்கிட்டருந்து உள்ள மகத்துவங்களை என்ன பண்ணுறாருன்னா தேவனுடைய மகத்துவங்களை அவருடைய சிருஷ்டிப்பு மூலமாக வெளிப்படுத்துகிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். தாவீதும் ஒரு பெரிய தீர்க்கதரிசியும் பார்க்குறோம். அப்பேற்பட்ட தாவீது மேய்ப்பனாக இருந்தார், காடுகளில் தான் சுற்றி திரிஞ்சாருன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ காடுகளை சுற்றி திரியும் போது அவர் பெரிய பெரிய விலங்குகளையும் பார்க்குறாரு, அற்பமாக எண்ணப்பட்ட அந்த நத்தையும் பார்க்குறாரு. அந்த நத்தை ஒரு நாள் பார்க்குறாரு, அப்படியே என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊந்து போயிட்டுருக்கு. அப்புறம் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா அந்த நத்தை கரைஞ்சு போயிடுது, வெறும் கூடு மட்டும்தான் அதில் இருக்குதுன்னு பார்க்குறாரு. அப்போ இதிலிருந்து தேவன் நமக்கு என்ன ஒரு சத்தியத்தை நமக்கு இந்த பொக்கிஷம் மூலமாக சொல்கிறாரு நம்ம பார்க்கும்போது, நத்தை வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் தான் இருக்கும், ஆனாலும் அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இருப்பிடத்தை வச்சுக்கிட்டு ஜனங்கள் இல்லாத மக்கள் இல்லாத இடத்துல தான் பார்த்திங்கன்னா அது வசிக்கும்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு பார்ட் இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய உடல் உறுப்பு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாதுகாத்துக்கொள்வதுக்கு பெரிய பெரிய மிருகங்கள் மாதிரி கொம்போ இல்லை அந்த தேளுக்கெலாம் இருக்கும் கொடுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பார்த்திங்கன்னா அதனுடைய பெரிய பாதுகாப்பே பார்த்திங்கன்னா அதனுடைய ஓடு அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ அந்த அந்த ஓட்டுக்குள்ளே தான் அது எப்போதுமே என்ன பண்ணி பார்த்திங்கன்னா மறைஞ்சிருக்கும். ஸோ ஜனங்கள் நடமாட்டம் இல்லாத நேரம் என்ன ஆகும் பார்த்திங்கன்னா அது அப்படியே வெளியே எட்டி பார்த்துட்டு அப்படியே மெதுவாக ஊந்து வரும், ரொம்ப பொறுமையாக ஊந்து வரும் பார்க்குறோம். ஸோ இது நிலத்துலேயும் இருக்கும், சமுத்திரத்துலேயும் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் 100 கிராம் உள்ள இடையில உள்ளது தான் இருக்கும்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதே இந்தியாவில் இந்த அருணாச்சல பிரதேஷ் அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா இதை வந்து சாப்பாட்டுக்கெலாம் இதை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. 2 கிலோ 3 கிலோ சைஸில் கூட இந்த நத்தைகள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன நமக்கு தேவன் சத்தியத்தை மட்டும் சொல்கிறாருங்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ணலான்னா இதை நம்ம பார்த்துக்கலான்னு பார்க்குறோம். இப்போது நத்தை வந்து உலகத்தில் இருந்தாலும் அது வந்து அதுக்குன்னு ஒரு தனி இருப்பிடத்தை வச்சுக்கிறது. ஸோ அதை தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்களை செலக்ட் பண்ணும்போது ஸோ அவர் யோவான் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லும்போது, நான் உலகத்தானால் அல்லாதபடியினால் இவர்களும் உலகத்தான் அல்ல அப்படின்னு நம்முடைய ஆண்டவர் சொல்கிறாருன்னு பார்க்குறோம். அப்போது அப்போஸ்தலர்கள் வந்து உலகத்திலிருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டாரு, ஆனாலும் நீங்கள் உலகத்துக்குரியவர்கள் அல்ல அப்படிங்கிறார். நான் உம்முடைய வார்த்தைகளை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தானால் அல்லாத போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது அப்படிங்கிறார். ஸோ அப்போ அவங்க உலகத்தில் தான் இருந்தாங்க. உலகத்தில் இருக்கிறவங்ககிட்ட நான் உங்களுடைய வசனத்தை நான் அவங்களுக்கு கொடுத்தேன். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க இப்போ உம்முடைய சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க உம்முடைய பிள்ளைகளாக ஆகிட்டாங்க, ஆனாலும் இந்த உலகத்தில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். அப்போ அப்போஸ்தலர்கள் உலகத்தில் தான் இருந்தாங்க, உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படியாக ஆண்டவர் கேட்கலாம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா துன்மார்க்கமான மற்ற ஜனங்கள் மத்தியிலிருந்து வரக்கூடிய தீங்குக்கு என்ன பண்ணுங்கன்னா இவர்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஆண்டவர் ஜெபம் பண்ணுறாருன்னு நம்ம பார்க்குறோம். அப்போது நத்தை வந்து உலகத்தில் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தனி ஒரு இருப்பிடத்தை வச்சுக்கிறது. ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் உலகத்தில் இருந்தாலும் உலகத்தான் மாதிரி என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்ம வாழக்கூடாதுன்னு பார்க்குறோம். அப்போ உலகத்தில் இல்லாமல் நம்ம எங்கே போய் வாழ்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறாரு 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், ஆனாலும் உலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாதென்று நான் எழுதவில்லை, அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாக இருக்குமே அப்படிங்கிறார். அப்போ இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது நம்மளை சுற்றிலும் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படிப்பட்ட ஜனங்கள் இருப்பாங்க. ஆனாலும் அந்த உலகத்தில் தான் நீங்களும் இருக்கீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் தேவனுடைய சத்தியத்தை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நம்முடைய தேவன் வந்து பரிசுத்தம் உள்ளவர். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள ஜனங்கள் செய்கிற பாவங்கள் அக்கிரமங்கள் இதிலெல்லாம் நீங்கள் மாட்டிக்கொண்டு அவங்க நடக்கிற மாதிரி நீங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இதே 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது, 19ஆம் வசனத்தில், அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அப்போ தேவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தாருடைய பாவத்தை அவர் என்ன பண்ணுறதையும் என்றதே இல்லை அப்படிங்கிறார். அப்போ உலகத்தாருடைய பாவங்களை என்றதில்லை அப்படிங்கிறதுனால உலகத்தார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாவத்து மேலே பாவம், அவங்களுக்கு எது பாவமே தெரியாது. ஸோ எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி உலகம் சென்று கொண்டிருக்கிற காரியங்களை நம்ம அறிவோம். முழுசாக பாவத்துக்குள்ளே தான் கிடக்குறாங்க. எது பாவம்னே ஜனங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் பாவத்துக்குள்ளே முங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களாம் பாவம் செஞ்சாலும் நல்லதாக இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போது நமக்கும் என்ன வரும், என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, ஏன் நம்மளும் இருக்கக்கூடாது அப்படிங்கன்னு என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த சிந்தனை நமக்கு வரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து உலகத்தில் வாழ்ந்தாலும் நாம் உலகத்தார் அல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர். அவர் நமக்கு கொடுத்த நம்முடைய ஆண்டவரும் பரிசுத்தம் உள்ளவர். அவர் இப்போ நமக்கு சத்தியத்தை கொடுத்துருக்காரு. அவருடைய சத்தியமும் என்னென்னா பரிசுத்தம் உள்ள சத்தியம். அதனால் இதை வாங்கிக்கிட்ட நம்ம உலகத்தார் வாழ்கிற மாதிரி நம்ம வாழக்கூடாது. ஏன்னா உலகத்தாருடைய பாவங்களை இப்போ தேவன் என்றதே இல்லை அப்படின்னு என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்காருன்னு பார்க்குறோம். அப்போது முதல் பாயிண்ட் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நத்தை வந்து உலகத்தில் வாழ்ந்தாலும் அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனி இருப்பிடத்தை வச்சுக்கிட்டு தன்னை காத்து கொள்ளுது. அதே மாதிரி தான் இந்த பாவமான உலகத்தில் நம்ம வாழ்ந்தாலும் நம்ம வந்து தேவனுடைய பிரமாணம் எங்கே இருக்கோ, சத்தியம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம இருந்து தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தணும். உலகத்தார் மாதிரி நம்ம வாழக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் நீங்கள் அன்பு கூறாதீருங்கள். ஒருவன் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் தேவனுடைய அன்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்போது உலகத்தோட உலகமாக நம்ம மிங்கிள் ஆகக்கூடாது அப்படிங்கிறத இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் நத்தையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த நத்தை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த ஓடை சுமந்துக்கிட்டே தான் செல்லும். இப்போ நம்ம இருக்கோம், நமக்கு எப்போதுமே ஒரு 10 கிலோ வெயிட்டை தூக்கிட்டே போனோம்னா நமக்கு எப்படி இருக்கும்? தூக்கிட்டு போவோமா? யாராவது விருப்பப்படுவோமா? ஆனால் அந்த நத்தை உயிரோடு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த ஓட்டை சுமந்துக்கிட்டே தான் செல்லும். அப்போ நம்ம இன்னைக்கு எதை சுமக்கணும்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுற நம்ம எதை பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை நம்ம சுமக்கணும்னு சொல்கிறாரு. மார்க் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை படிக்கும்போது, பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீசர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் அப்படின்ட்டார். அப்போ ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுக்கணும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன். அன்னைக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லிட்டரலாகவே சிலுவையை சுமந்தாருன்னு பார்க்குறோம். இன்னைக்கு நமக்கு சிலுவை எதுன்னு பார்த்தீங்கன்னா பாடுகள், உபத்திரவங்கள். ஸோ இதுதான் நமக்கு பார்த்தீங்கன்னா சிலுவைன்னு பார்க்குறோம். அப்போ சிலுவையை சுமக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்னா தன்னைத்தான் வெறுக்கணும். அப்போ தன்னை நான் ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிறவன் தான் அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்னா அந்த பாடுகள், கிறிஸ்துவ நிமித்தம் வரக்கூடிய பாடுகள், உபத்திரவங்கள்லாம் என்ன பண்ண முடியும்னா நிற்க முடியும்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கிறிஸ்துவை பின்பற்றுகிற நம்ம இந்த பாடுகளோடு தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை நம்ம பின்பற்றணும்னு பார்க்குறோம். அப்போது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் அப்படின்றார். அப்போது கிறிஸ்துவை பின்பற்றணும்னு ஒரு மனுஷன் ஆசைப்பட்டானா, உண்மையாக ஆசைப்பட்டானா அவனுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா துன்பம் வந்துடும் அப்படிங்கிறாரு. ஸோ அதே 2 தீமோத்தேயு 3:2 சொல்லும்போது நீயும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நல்ல போர்ச்சேகவனாய் தீங்கு அனுபவி அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அப்போது கிறிஸ்துவை பின்பற்றினா நமக்கு பாடுகள் தீங்குகள்லாம் கட்டாயம் இருக்குங்கிறாரு. ஸோ அதை நம்ம அதன் மத்தியில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா கிறிஸ்துவை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பாடுகள்லாம் அப்படி காலாகாலத்துக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. என்ன சொல்லிட்டாருன்னா அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை சொன்ன மாதிரி. ஸோ பாடுகள் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உபத்திரவம் பாடுகள் எல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான். இந்த கொஞ்ச காலமும் நமக்கு இருக்கிற பாடுகள் உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் நம்ம சகிச்சுக்கிட்டோம்னா நம்முடைய ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோடு கூட நாம் ஆளுகையும் செய்வோம் அப்படிங்கிறாரு. ஸோ அதே ரோமர் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் படிக்கும்போது இக்காலத்து பாடுகள் இனி வரக்கூடிய மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல அப்படின்னு சொல்கிறார். அப்போது ரோமர் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்க அல்ல என்று எண்ணுகிறேன் அப்படின்ட்டார். அப்போது பின்பு வரக்கூடிய மகிமை, கிறிஸ்துவோட அவருடைய ராஜ்யத்தில் இருக்கும்போது வரக்கூடிய மகிமை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு அவரை பின்பற்றுறது நிமித்தம் வர பாடுகள்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை தான் ஆதிகால அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவை பற்றி என்ன பண்ணிட்டாங்கன்னா முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆசீர்வாதத்தை அந்த மகிமையை அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால தன்னை வாலண்டியாக என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாடுகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் என்ன பண்ணாங்கன்னா தங்களை ஒப்பு கொடுத்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டுமல்ல, இது நமக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கும் அதுதான் அருளப்பட்டிருக்கு. ஸோ அவரோட பாடுகளை பட்டால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா அவரோட கூட ஆளுகை செய்ய முடியும். ஸோ அதனால் அப்போஸ்தலர் பவுல் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் அப்படின்ட்டார். அப்போ கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் அப்படிங்கிறார். அப்போ என்னைக்கு கிறிஸ்துவ அவரை வந்து சவுலா இருந்து கிறிஸ்து தெரிஞ்சுக்கிட்டு அவரை என்ன ஒரு பாத்திரமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு இயேசு கிறிஸ்து சொன்னாரோ அதுக்கு தன்னை அர்ப்பணிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக என்ன பண்ணிட்டாருன்னா கிறிஸ்துவ நிமித்தம் அவர் சிலுவையில் அறையப்பட்டாராம். அப்போ சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவர் மரிச்சார். மரிச்சதுக்கப்புறம் உயிர் தெழுந்து தேவனுடைய வலது பரிசத்தில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறாரு. அந்த அவரோட கூட நானும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிங்காசனத்தில் உட்காரணும்னா கிறிஸ்து எப்படி சிலுவையில் அறையப்பட்டாரோ அதே மாதிரி நானும் அறையப்படணும் அப்படிங்கிறார். அப்போ என்ன அரைஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மாம்சத்தை என்ன பண்ணிட்டாராம், முழுசும் என்ன பண்ணிட்டாருன்னா சிலுவையில் அரைஞ்சிட்டாராம். இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அப்போ சவுலா இருக்கும்போது அவர் எவ்வளவு எவ்வளவு ஒரு கொடூரமான மனுஷனாக இருந்தார். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்கிற எல்லா பிள்ளைகளையும் என்ன பண்ணுறாருன்னா துன்பப்படுத்தினாரு, கொடுமைப்படுத்தினாரு. அப்பேற்பட்ட மாம்ச கிரியைகள்லாம் இப்போ என்ன கிடையாதுன்னா கோபம் அந்த மாதிரி எந்த ஒரு காரியமும் அவர்கிட்ட கிடையாது. அவரோட கூட இருந்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவரை கிறிஸ்துவை பின்பற்றுன நிமித்தம் பவுலை கொல்ற வரைக்கும் என்ன பண்ண மாட்டான்னா புசிக்கவும் மாட்டோம் குடிக்கவும் மாட்டோம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மாம்சமாக என்ன பண்ணாங்கன்னா இவரை கொலை பண்ணுறதுக்காக சுற்றி தெரிஞ்சாங்க. ஆனால் இப்போ கிறிஸ்து யாருங்கிறது அந்த ஒரு மகத்துவமானவரை தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல என் மாம்சம் அடிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, சாகடித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா எல்லா சூழ்நிலையும் என்ன பண்ணாருன்னா கிறிஸ்துவ உண்மையாக பின்பற்றினார்னு நம்ம பார்க்குறோம். ஸோ தொடங்கின பவுல் வந்து என்ன பண்ணாருன்னா முடிக்கும் போது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காதா இருப்பானாக, கர்த்தராகிய இயேசுனுடைய அச்சு அடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன். அப்போது அவர் முடிக்கும் போது என்ன ஆயிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரை பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுடைய அச்சு அடையாளங்கள் என்ன பண்ணாருன்னா அவருடைய சரீரத்தில் தெரிஞ்சதுங்கிறார். அப்போ இங்கே கலாத்தியர் 2ஆம் அதிகாரத்தில் சொல்கிறாரு, இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்னு சொன்னவர். அதே மாதிரி அவர் கோர்ஸை முடிக்கும்போது அவருடைய கிறிஸ்துவுடைய அச்சு அடையாளங்கள் அவர்கிட்ட தெரிஞ்சது அப்படிங்கிறார். அப்போ நத்தை எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த கூட சுமந்து சொல்கிற மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்னா நம்முடைய ஆண்டவரை பின்பற்றி வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுக்கப்புறம் ஆண்டவரே நான் போய் என்ன பண்ணுறேன், என் பாடுகளெல்லாம் முடிச்சுட்டு என் கஷ்டங்களெல்லாம் முடிச்சுட்டு வர்றேன்னு நம்ம அவரை பின்பற்றணும்னு நினச்சா பின்பற்றவே முடியாது. இருக்கிற பாடுகள் மத்தியில் தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவரை நம்ம பின்பற்றணும்னு பார்க்க போகிறோம். அப்போது ஒரு மனுஷனுக்கு பாடுகள் வந்தால் தான் என்ன பண்ண முடியும்னா அவர் தேவனுடைய பலத்தில் நிற்கிறாரா சுய பலத்தில் நிற்கிறாரான்னு பார்க்கும். அப்போ நார்மலாக ஒரு மனுஷன் எல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தன் சுய பலத்தில் நிற்பாங்கன்னு பார்க்குறோம். பாடுகள் கஷ்டங்கள் வரும்போது தான் அவருடைய சுயபலம் எல்லாமே சுயபலத்தில் எல்லாமே தேடினாரோ அதையெல்லாம் முடிக்காமல் போகும்போது தான் தெரியும் நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாரு, அவரால் மட்டும்தான் இது முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தேவனை நம்பி கடவுளை நம்பி எல்லாம் ஒரு மனுஷனும் போவாங்க. ஸோ அதே மாதிரி சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்மளுடைய பலத்தில் நிற்கக்கூடாது. ஸோ நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய பலத்திலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பலத்திலும் தான் நம்ம இருக்கணும்னு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ அப்போது நத்தை வந்து ஒரு சின்ன ஒரு காரியம் வந்தாலும் என்ன பண்ணணும்னா அதுக்கு அடைக்கலம் எல்லாமே எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூடு தான். அந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அது தன் ஜீவனை காத்துக்கொள்ள முடியும்னு பார்க்குறோம். ஸோ அப்போது அதனுடைய நம்பிக்கை எல்லாமே என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு மேலே தான் இருக்குன்னு பார்க்குறோம். அந்த ஓட்டுக்குள்ளே தான் என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஜீவன் முழுசாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ எந்த ஒரு சின்ன காரியமானாலும் அந்த ஓட்டுக்குள்ளே போய் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மறைஞ்சிக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ நம்ம எங்கே போய் மறைக்கணும், நம்மளுடைய நம்பிக்கை நம்முடைய விசுவாசம் யார் மேலே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையாக கொடுத்தார். அப்போ நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் யார் மேலே தான் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தேவன் மேலே இருக்கணும். அப்போ அதை சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் சொல்லும்போது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் அப்படின்னு சொல்றார். அப்போ உன்னதமானவர் யாருன்னா யெகோவா என்னும் நாமத்தையுடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மீதும் உன்னதமான தேவன் சொல்லிட்டு சங்கீதம் 83:17 சொன்னது மாதிரி. ஸோ நமக்கு அடைக்கலம், கோட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய உன்னதமான யெகோவா தேவன் தான். ஸோ அவர்கிட்ட போய் என்ன பண்ணிடணும் பார்த்தீங்கன்னா நம்ம அடைக்கலமாக நம்ம புகுந்துக்கணும்னு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போது நத்தை வந்து அந்த ஓட்டுக்குள்ளே இருக்கும்போது அப்படி நாளாக நாளாக என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போ அது என்ன எதை அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் ஸ்நானன் வந்து நம்முடைய ஆண்டவர்கிட்ட வந்து என்ன பண்ணுவார்னா, ஆண்டவர் வந்து யோவான் ஸ்நானன்ட்ட வந்து ஞானஸ்நானம் எடுக்க வரும்போது ஆண்டவர் சொல்லுவார், ஆண்டவர்கிட்ட அவர் சொல்லுவார், நீங்கள் எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டியதாக இருக்க, நான் போய் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது யோவான் ஸ்நானன் தன்னை என்ன பண்ணுவார்னா தன்னை தாழ்த்துவார். ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவரை பார்த்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் 3ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுங்கிறார். அப்போது யோவான் ஸ்நானன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் அவர் தான் பெருகணும், நான் சிறுகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறார். அப்போ கிறிஸ்துவை பின்பற்றுற நம்ம கிறிஸ்துவை என்னைக்கு ஏற்றுக்கிட்டோமோ அன்னையிலிருந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவர் நமக்குள்ளே பெருகணும். கிறிஸ்துவை அறிகிற அறிவிலையும் நம்முடைய பிதாவாகிய தேவனை அறிகிற அறிவிலையும் நம்ம வளர்ந்தோம்னா நம்ம அடையாளம் காமிக்காமல், நம்முடைய அடையாளத்தை காமிக்காமல் தேவன் தான் நமக்கு அடைக்கலம், கோட்டை எல்லாம் அப்படின்னு பார்த்து தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக இருப்போம். ஸோ இப்படி நம்முடைய மாம்சம் சிறுக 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 என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம மரிச்சிருவோம்னு பார்க்குறோம். அப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நத்தை என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா கரைஞ்சி கரைஞ்சி என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த கூடு மட்டும்தான் இருக்குமே தவிர நத்தை என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்காதுன்னு பார்க்குறோம். ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நத்தை வந்து என்ன பண்ணிட்டுன்னு பார்த்தீங்கன்னா தன்னை உலகத்தில் இருந்தாலும் தன்னை தனியாக பிரித்து தான் என்ன பண்ணிச்சுன்னா தன்னை அடையாளமாக காட்டுதுன்னு பார்க்குறோம். ஸோ தேவனுடைய பிள்ளைகள் உலகத்தில் இருந்தாலும் நாம் உலகத்தில் உள்ளவர்கள் மாதிரி வாழாமல் தேவன் நமக்கு கொடுத்த பிரமாணங்கள் சத்தியத்தின் அடிப்படையில் தான் நம்ம வாழணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து எப்பொழுதுமே நத்தை வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஓட்டை சுமந்தே செல்லும். ஸோ அந்த ஓடு நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலுவை தான் பார்க்குறோம். அந்த சிலுவைங்கிறது நமக்கு வரக்கூடிய பாடுகள், உபத்திரவங்கள், இதன் மத்தியில் தான் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை நம்ம பின்பற்றணும். பாடுகள் உபத்திரவங்கள் வந்த உடனே என்ன பண்ணிடக்கூடாதுன்னா கிறிஸ்துவை விட்டுட்டு நம்ம போயிடக்கூடாதுன்னு நம்ம பார்க்குறோம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய நம்பிக்கை, நத்தையோட நம்பிக்கை எல்லாமே அது ஓட்டு மேலே தான் இருக்கும். அந்த ஓட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அதுக்கு ஜீவன் இருக்கும். ஸோ நம்முடைய நம்பிக்கை எல்லாமே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின யெகோவா தேவன் மேலே தான் நம்ம நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு இந்த பாடத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இன்னும் அநேக பொக்கிஷங்கள், தேவனுடைய மகத்துவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுக்கும்படியாக கிறிஸ்துவுக்களாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இந்த வேத படத்தை கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.